ஹல்லேலூயா. கையை வைத்து சொல்லுவோம். சரி, இப்போ வருவோம். இப்போ அந்த ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய என்ற வார்த்தை அது பழைய ஏற்பாட்டு ஆசாரியத்துவத்தை குறிக்கிறதே தவிர புதிய ஏற்பாடு அல்ல. புதிய ஏற்பாடுல கர்த்தர் என்ன செய்தான்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் நாம் இப்ப யாருடைய முறைமையின்படி ஆசாரியர், இதையும் சொல்லியிருக்கேன் நான், மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி. இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியரானார். அவர் லேவியின் முறைமையின்படி அல்ல. அவருடைய கோத்திரம் என்ன கோத்திரம்? இயேசு கிறிஸ்துவின் கோத்திரம் என்ன கோத்திரம்? யூதா கோத்திரம். அந்த யூதா கோத்திரத்துல ஆசாரியத்துவம் இல்ல. அதே அந்த எபிரேயர் நிருபத்தை வாசிச்சு பார்த்தா இந்த விளக்கம்லாம் அதுல இருக்குது. யூதா கோத்திரத்துல ஒருத்தர் ஆசாரியத்துவம் வரலையே அப்படின்லாம் போடப்பட்டிருக்கும். யூதா கோத்திரத்துல ஆசாரியத்துவம் வரல. ஆனா இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்திலிருந்து ஆசாரியர் ஆனார். எப்படின்னு கேட்டீங்கன்னா மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி. அல்லேலூயா. மெல்கிசேதேக் எங்க வந்தாரு? லேவிக்கு அப்புறம் வந்தாரா, லேவிக்கு முந்தி வந்தாரா? சொல்லுங்க. ஆபிரகாம் காலத்திலே சொல்றாரு, ஆபிரகாம் இந்த மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுத்தாரு. அப்ப ஆபிரகாம் கொடுத்தனால ஆபிரகாமுடைய மடியில இருந்த லேவி கொடுத்தான் அப்படிங்கிறார். நீங்க இது லேவியில் இந்த எபிரேயர் நிருபத்தை வாட்சி நீங்க வீட்டுல போய் வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆபிரகாம் மடிக்குள்ள இருந்த என்ன, ஆபிரகாம் வாரிசு தானே லேவி. ஆபிரகாம் மகன் ஈசாக்கு, ஈசாக்கு மகன் யாக்கோபு, யாக்கோபுடைய மகன் தான் லேவி. அவருடைய வித்து தான் அப்படி வருது. அதனால சொல்றாரு, எவ்வளவு ஆழமா அப்பவே சிந்திச்சிருக்காங்க பாருங்க. ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தனால லேவி அவருடைய மடியில், அவருடைய அறையில் இருந்தார். நீங்க அந்த வசனத்தை வாசிக்கலாமா? Praise the Lord. Glory to Jesus. வாசிங்க. ஏழாம் அதிகாரத்திலே ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்க. ஆ ஆ எதிர்கொண்டு போன போது லேவியானவன் அறையில் இருந்தபடியால் ஆ ஆ யாருக்கு தசமபாகம் கொடுத்தாங்க தெரியுமா? அதுதான் முக்கியம். யாருக்கு? மெல்கிசேதேக்கு கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுத்தாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, லேவிக்கு முன்னாடியே ஒரு ஆசாரியன் இருந்தான். அவன் தான் யாரு? மெல்கிசேதேக்கு. இந்த மெல்கிசேதேக்கு வந்து கிட்டத்தட்ட இயேசு அப்படின்னு சொல்றாங்க. இயேசுதான் அப்படிங்கிறாங்க. நீங்க அதை வாட்சி பாத்தீங்கன்னா ஏழாம் அதிகாரத்துல நீங்க வாட்சி பாத்தீங்கன்னா மூணாம் வசனத்தை வாசிங்க. யாரு இவன்? யாரு? மெல்கிசேதேக்கு. இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன். இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் உடையவன். அதாவது அவன் அவன் பிறந்ததும் தெரியல. அதுதான் அர்த்தம். அவனுடைய அர்த்தம் என்னது? அவன் பிறந்த நாளும் தெரியல, அவன் இறந்த நாளும் தெரியல. யாரு? யாரு? மெல்கிசேதேக்கு. அதை தான் சொல்லுது, அவன் ஜீவன் இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் உடையவனாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய். சொல்லுங்க, தேவனுடைய ஒப்பானவனாய்.
இப்ப புரிஞ்சுங்க அந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆ? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த முறைமையின்படி ஆசாரியரானாரு? மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி. நீங்களும் நானும் எந்த முறைமையின்படி ஆசாரியராகிறோம்? அதே போல மெல்கிசேதேக்கின் முறைமை இயேசு மேல வந்தது. இயேசு மேல உள்ள அந்த ஆசாரியத்துவம் நம்ம எல்லார் மேலையும் வந்திருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க, எல்லார் மேலையும் சொல்லுங்க. நம்புறீங்களா இல்லையா? நீங்க நம்பணும் தான் இவ்வளவு வசனங்கள் எடுத்து காமிச்சேன். இது யாருக்கு சொல்லப்பட்டது, இந்த நிருபம் யாருக்கு எழுதப்பட்டது என்பதையெல்லாம் எதுக்கு காமிச்சேன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் மேலும் என் மேலும் இந்த ஆசாரியத்துவம் இருக்கிறது. ஹல்லேலூயா. சரி, இப்போ இந்த ஆசாரியன் என்றால் என்ன செய்யணும், அது நமக்கு முக்கியம். ஆசாரியன் என்றால் அவனுடைய வேலை என்ன? இன்றைக்கு நமக்கு நம்ம ஒவ்வொருவரும் ஆசாரியனா இருக்கிறோம். இந்த செய்தி ஒருவேளை கொஞ்சம் ரொம்ப டீப்பா போற மாதிரி இருக்கலாம். ஆனா கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா, நான் எப்பவுமே நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், இந்த நிருபங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த நிருபங்கள் வந்து உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை அப்படி தூக்கி நிறுத்தும். ஹல்லேலூயா. நம்மளாம் தனியா ஊழியத்துல வந்தவங்க. நான் எங்களுக்கு சப்போர்ட்டா யாரும் கிடையாது, யாரு கீழேயும் நாங்கள் அசிஸ்டண்டா இருந்தது கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனாலும் நான்லாம் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நின்றுட்டு இருக்கிறேன்னு அது காரணம் என்ன தெரியுமா? இந்த நிருபங்களை அடிக்கடி படிப்பேன். இதுல இருக்கிற அதிகாரம், அல்லேலூயா. இதை படிக்க படிக்க நிருபங்களை படி, ரோமர்ல இருந்து நீங்க வாட்சி பார்க்கணும். இதை படிக்க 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 உங்க உள்ளுக்குள்ள ஒரு தைரியம், ஹல்லேலூயா, ஒரு வல்லமை, ஒரு தேவ பிரசன்னம், இதெல்லாம் அதிகம் அதிகமா வரும். அதனால தான் நிருபங்களை அதிகமா படிங்க என்று சொல்லி நான் எல்லாருக்கும் என்னிடத்துல நெருக்கி வர்றவங்களுக்கு அதிகமா சொல்றது. நான் நினைக்கிறேன் விஜய் இப்ப நிறைய நிருபம் தான் படிச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அப்படிதானே? நிருபம் தான் படிச்சுட்டு இருக்கிறான். ஏன்னா அதுதான் இன்றைக்கு தேவை. அதுங்க பழைய ஏற்பாட்டின் வசனங்கள் தேவை நமக்கு, பழைய ஏற்பாட்டின் சத்தியங்கள் தேவை. ஆனால் அதை பார்க்கிலும் முக்கியம் என்ன தெரியுமா? நிருபங்கள். ஹல்லேலூயா. இதுலதான் நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் அடங்கி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் அந்த சுவிசேஷங்கள், அடுத்து நிருபங்கள். இதை படிக்க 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 படிக்க, ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் போர் அடிக்கும், இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பழைய ஏற்பாடுல கதையா போயிரும், இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனாலும் இதை படிக்க படிக்க தான் நீங்க அதிகாரம் உள்ளவர்களாய் மாறுவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.